ம். இனிமேல் இதான் நம்ம வீடு. உள்ள போறோம், இன்னைக்கே அவ லவ்வ சொல்ல வைக்கிறோம். அப்புறம் என்ன, நூறாவது நாள் கல்யாணம் தான். சளி சளி. Hello, hi. அடேங்கப்பா. ம். ஆ? மாமனாரு. டே ராக்கி, பேசி இம்ப்ரெஸ் பண்ணிடுறா. Hi uncle.
வாப்பா, ஆராத்யா சொன்ன பையன் நீதானா?
நான் தான். ஆம், உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே?
எனக்கு இதுல என்ன இருக்கு, எல்லாம் ஆராத்யா முடிவு தான்.
ஏன்டா உன் பொண்ணு தான் அக்ரிமெண்ட் போடுறான்னா நீயுமா ஓகே சொல்லுவேன்?
தம்பி, உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே? எதனா டவுட்னா இப்பயே சொல்லிடுங்க.
எனக்கு ஓகே தான் அங்கிள். உங்க பொண்ணு எப்போ வருவாங்க?
ஆ, எது ஏன் பொண்ணா?
ஆ.
ஹாய், வரமாட்டேன்னு நினைச்ச வந்துட்ட.
ஹாய். ஆம், ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பாவும் நானும் சும்மா ஃபன்னாக பேசிட்டு இருந்தோம். இல்லை அங்கிள்?
அப்பாவா?
ஆ, இவர் உங்கள் அப்பா தானே? மூக்கு கூட ஒரே மாதிரி இருக்கே, அப்படிதானே அங்கிள்?
என்னம்மா இது?
அவர் என் அப்பா இல்ல, senior lawyer advocate mister Radhakrishnan.
Yes, I am advocate Radhakrishnan.
சொதப்பிட்டனே.
Sorry கேளு.
விடு ஆராத்யா, இதுல என்ன இருக்கு?
இவர் சீனியர் லாயர்னா அப்போ நீங்க லாயரா?
ஆமா, நானும் லாயர் தான்.
சுத்தம். அப்போ நூறு நாள் வாதாடணுமா?
ஏன், உனக்கு அதுல ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லையே, நீங்க லாயரா இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தானே. இப்பதான் தெரியுது இவன் ஏன் அக்ரிமெண்ட் போட்டான்னு.
சார், நான் சொன்னல அந்த பையன் இவன் தான். பேரு? ஆமா, உன் பேர் என்ன?
அடி பாவி, என் பேரு கூட தெரியாதா? என் பேரு ராக்கி, அண்ணா நகர்லேருந்து வரேன்.
ம், போதும் போதும், ஒரு நிமிஷம்.
ஆ
மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவன் ஃபில் பண்ணிடுவான். நம்ம அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டுடலாம்ல?
இரு ஆராத்யா, அவரு டாக்குமெண்ட் ஃபுல்லா படிச்சு பார்த்துக்கிட்டோம்.
ஆ
ம், ஓகே சார், நான் சைன் பண்ணிடுறேன்.
புடிச்ச பொண்ணே ஓகே சொல்லும்போது நான் ஏன் சார் படிச்சு பார்க்கணும்?
ஏம்பா, எதுக்கும் ஒரு முறை படிச்சு பார்த்துக்கோ. செத்தான்டா இவன்.